என் பேர் சமீமா நான் பிஎஸ்சி கேட்டரிங் சயின்ஸ் ஆஃப் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் செகண்ட் இயர் படிக்கிறேன் ஸ்ரீராமகிருஷ்ணா காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் அண்ட் சைன்ஸ் மிக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் வெரைட்டீஸ் ஆஃப் டீ தேர்ட்டி மினிட்ஸில் பண்ணியிருக்கோம் எந்த மாதிரி டீஸ் எல்லாம் பண்ணியிருக்கோன்னா ஒரு சிக்ஸ் வேரியன்ட்ஸில் பண்ணியிருக்கோம் வியர் டீ எக்ஸாட்டிக் டீ ஹேர்ப்ஸ் டீல பண்ணியிருக்கோம் ஃப்ளவர் பேஸ்டு பண்ணியிருக்கோம் ஐஸ் பேஸ்டு பண்ணியிருக்கோம் வியட்னம் டீ எக் பேஸ்டு பண்ணியிருக்கோம் இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஒரு த்ரீ டேஸ் ஹார்ட் ஒர்க்கிங்கால

நாங்கள் ரெண்டு காம்படிஷன் கண்டக்ட் பண்ணோம் அதில் வந்து டீ மட்டுமே ப்ரூவ் பண்ணணும் டீ ப்ரொடக்ஷன் பண்ணி ஒரு காம்படிஷன் பண்ணணும்னு சொன்னோம் அது படி காலையில் அது பண்ணியிருந்தோம் அதுக்கப்புறம் டீ பேஸ் பண்ணி வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸை டிஸ்பிளே பண்ணணும்னு சொல்லியிருந்தோம் நிறைய பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்திருந்தாங்க ஆல் ஓவர் கோயம்புத்தூர்லேருந்து அவுட் ஸ்டேஷன்லேருந்து வந்திருந்தாங்க தென் இப்போது ஆஃப்டர்நூன் எங்களோட மெயின் டார்கெட்டு இந்த வேர்ல்ட் ரெக்கார்டு ஒன்று பண்ணணும் முந்நூறு வெரைட்டிஸ் ஆஃப் இனோவேட்டிவ் டீஸ் இன் தேர்ட்டி மினிட்ஸ் அதை பண்ணணுங்கிறத ஒரு சேலஞ்சாக எடுத்துகிட்டு இன்னைக்கு நாங்கள் இதை இந்த சேலஞ்சை நிறைவேற்றியிருக்கோம் இந்திய தேயிலை வாரியமும் ராமகிருஷ்ணா காலேஜும் இன்னைக்கு வந்து சேர்ந்து ஒரு கன்சியூமர் அவேர்னஸ் வித் அப்புறம் வந்து டீ கிராஃப்டிங் காம்படிஷன் நடத்தியிருக்கோம் இது வந்து ஒரு டீ போர்டு வந்து இந்திய தேயிலை வாரியம் வந்து ஒரு ஃபஸ்ட் டைம் வந்து கோயம்புத்தூரில் இது மாதிரி ஒரு காம்படிஷன் நடத்துது ஃபர்ஸ்ட் டைம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி மினிட்ஸில் வந்து ஒரு முந்நூறு டிஃப்ரெண்ட் டைப்பான டீஸை வந்து டிஃப்ரெண்ட் கேட்டரிங் காலேஜில் இருந்து வந்தவங்க வந்து பண்ணியிருக்காங்க இது ஒரு கிரேட் அச்சீவ்மெண்ட் இந்திய தேலை வாரியத்தின் சார்பாக வந்து இந்த போட்டியில் கலந்து கொண்ட எல்லா மாணவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்திய அப்ஜெக்டிவ் என்னென்னா நம்ம டீ குடிக்கிறவங்க கன்சியூமர்ஸ் எல்லாம் வந்து எப்படி வந்து வாட் இஸ் அ குட் குவாலிட்டி டீ அது மட்டும் இல்லாமல் நம்ம சவுத் இந்தியன் டீயோட குவாலிட்டி என்ன அப்படின்னு எல்லா கன்சியூமருக்கும் போய் ரீச் பண்ணுறது இதனோட ப்ரைமரி பிரைமரி அப்செக்டிவ் அந்த தான் வந்து இன்னைக்கு வந்து இந்த ப்ரோக்ராமை வந்து ஒரு ஒரு சின்னதாக ஆரம்பிச்சிருக்கோம் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஃபியூச்சர்ல வந்து பார்த்தீங்கன்னா இதே வந்து ராமகிருஷ்ணா காலேஜோட சேர்ந்து இன்னும் பெரிய ப்ரோக்ராம் பண்ணலாம்னு இந்திய தேயிலை வாரியம் முடிவு பண்ணியிருக்கு அதனால இந்த பிரைமரி அப்ஜெக்டிவ் வந்து எல்லா மக்களும் டீ குடிக்கிற எல்லா மக்களும் வந்து தேயிலை குடிக்கிற எல்லா மக்களும் குவாலிட்டி டீயை வந்து எப்படி அவங்க கண்டுபிடிச்சு எப்படி குடிக்கணும் அப்படின்ற ஒரு பிரைமரி அப்ஜெக்டிவ்ல தான் இன்னைக்கு இந்த கன்சியூமர் அவேர்னஸ் ராமகிருஷ்ண காலேஜோட சேர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கோம் ஏன்னா நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு டென் இயர்ஸாக வந்து ஒரு டூ ஃபிஃப்டி மில்லியன் கேஜி வந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம் பர்டிகுலர்லி டிஃப்ரெண்ட் சென்ட்ரல் ஆஷியன் கண்ட்ரீஸ் ரஷ்யா அண்ட் யூரோப்பியன் கன்ட்ரி பண்ணிகிட்டு இருக்கோம் அதில் டூ ஃபிஃப்டி மில்லியன் கேஜியில் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் மில்லியன் கேஜி வந்து நம்ம சவுத் இந்தியன் டீ தான் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம் லாஸ்ட் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டோட்டல் எக்ஸ்போர்ட் லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணுறதுக்கு லாஸ்ட் இயர் வந்து எயிட் ஃபில் எயிட் எயிட் ஃபிஃப்டி மில்லியன் டாலர் வந்து நம்மளுடைய எக்ஸ்போர்ட் இருந்தது இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் மில்லியன் யூஎஸ் டாலர் வந்து அச்சீவ் பண்ணியிருக்கோம் பிகாஸ் ஆஃப் குட் குவாலிட்டி டீ பர்ட்டிகுலர்லி ஃபார் நம்ம சவுத் இந்தியன் நம்மளுடைய தென்னிந்திய தேயிலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த பூச்சிக்கொல்லி மருந்துகளும் கெமிக்கல் ஃபர்டிலைசர் ரொம்ப ரொம்ப கம்மி இருக்கவே இல்லைன்னு சொல்லலாம் அதனால நம்மளுடைய எக்ஸ்போர்ட் மார்க்கெட்டில் நம்மளுடைய சவுத் இந்தியன் டீயோட ரேட் வந்து இப்போ இந்த வருஷம் நல்ல ஒரு இன்க்ரீஸ் அதான் போயிட்ருக்கு இப்போ வந்து எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுடைய டீ வந்து ரெண்டு டைப்பான டீ இருக்கு ஒன்று வந்து எஸ்டேட் வந்து பெரிய பெரிய எஸ்டேட்ஸ் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க அப்புறம் நம்ம நீலகிரியில் வந்து பார்த்தீங்கன்னா சுமால்டி குரேஸ் சிறு திரை தேயிலை விவசாயிகள் வந்து பண்ணுறாங்க இப்போ எங்களுடைய எய்ம் என்னென்னா ஆல்ரெடி வந்து இந்த பெரிய பெரிய விவசாயிகள் எஸ்டேட்லாம் வந்து அவங்க வந்து ஓன் மார்க்கெட் அவங்களுக்கு இருக்குது பட் நம்ம சிறுதெயிலை விவசாயிகளுக்கு வந்து அந்த மார்க்கெட் இல்லை அதனால வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷத்துலேருந்து வந்து இந்திய அரசாங்கம் வந்து எல்லா விவசாயிகளையும் வந்து ஒரு ஃபார்மஸ் ப்ரொடியூசர் கம்பெனியாக மாற்றி அவங்களுக்கு குவாலிட்டி சொல்லி அவங்களே டைரெக்டாக எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணுறது அதுக்காக வந்து இந்த வருஷத்துலேருந்து நாங்க நிறைய ஃபார்மஸ் ப்ரொடியூசர் கம்பெனி வந்து பண்றதுக்காண்டி ஆல்ரெடி ட்ரை பண்ணி இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஏழு விவசாய சங்கம் வந்து ஆரம்பிச்சு அவங்களுக்கு அந்த எக்ஸ்போர்ட் குவாலிட்டி ட்ரைனிங் கொடுத்து விட்டுருவோம் ஊட்டி மட்டும் தான் சொல்றேன் ஊட்டியின் வாழ்ப்பாறையில் மட்டும் நூத்தி எழுபத்தி ஏழு ஸ்ரீ ராமகிருஷ்ணா காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸும் வந்து சேர்ந்து ஒரு நிகழ்ச்சி ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் ஒன்று நடத்துறோம் இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம் ஒரு சாதாரண அவேர்னஸ் ப்ரோக்ராமாக எடுக்கக்கூடாதுங்கிறக்காக ஒரு வேர்ல்ட் ரெக்கார்டை வந்து இன்னைக்கு ஒரு அட்டம் பண்ணியிருக்கோம் ஏபிஜே அப்துல் கலாம் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸில் இன்னைக்கு த்ரீ ஹண்ட்ரட் வெரைட்டிஸ் ஆஃப் டீங்கிறது வந்து இன்னைக்கு அச்சீவ் பண்ணியிருக்கோம் ஸோ இனி மேலும் மேலும் இந்த டீ போர்டு இன் அசோசியேஷன் வித் டீ போர்டு நம்ம இந்த அவேர்னஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறக்கு மேலும் நிறைய ப்ரோக்ராம்ஸ் ராமகிருஷ்ணா காலேஜ் சார்பாகவும் கேட்ரிங் காலேஜ் சார்பாகவும் பண்ணணும் இருக்கோம் என்னென்னா டீயோட அவேர்னஸ் வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியும் அதை இன்னும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான் இந்த ப்ரோக்ராமோட நோக்கம்